வீரமலை யூகித்து சொன்னபடியே வளநாட்டு படை ஆரிச்சம்பட்டி அரண்மனையை வளைச்சு முற்றுகையிட்டுருச்சு. ஆரிச்சம்பட்டியிலிருந்து பெரும்பாலான வீரர்கள் ஏற்கனவே ராச்சாண்டர் மலைக்கு போய் முத்தாயி பவளாயிய மீட்டு கொண்டு சங்கரன்மலை கோட்டைக்கு போயிருந்த காரணத்தினால வளநாட்டு படைய நீண்ட நேரம் எதிர்த்து நிற்க முடியாம ஆரிச்சம்பட்டி திணறுச்சு. மாந்தியப்பனுடைய தலைமையில வளநாட்டு பெரும் படைய ஆரிச்சம்பட்டிக்கு அனுப்பிவிட்டு செல்லாத்தா கவுண்டர் தலையூருக்கு விரைந்து காளி மன்னன் கிட்ட ராச்சாண்டார் மலையில தலையூர் தளபதிகள்ல ஒருவனான திருமலை கொல்லப்பட்டதை சொல்லி ஆரிச்சம்பட்டியின் மீது காளிக்கு கடுமையான கோபம் ஏற்படும் அளவுக்கு தூபம் போட்டாரு. காளிமன்னா, உனக்கு நான் புரவலாக இருந்து என்ன பயன்? அடிமை போல் இருக்க வேண்டிய ஆரிச்சம்பட்டியான் வீட்டு பெண்களை என் மகன் மாந்தியப்பனுக்கு மணம் முடிக்க முடியாமல் என் மதிப்பு மரியாதை அனைத்தையும் இழந்து நிற்கிறேன். அந்த சின்னமலை கொழுந்தின் தங்கை தாமரை நாச்சியை மாந்தியப்பனுக்கு தருவதாக சொல்லி மணவிழா தருணத்தில் நம் அனைவரின் மானத்தையும் பறித்தவர்கள்தான் ஆரிச்சம்பட்டிக்காரர்கள். எப்படியும் அந்த வீட்டில் பெண் எடுக்க வேண்டும், ரத்தம் சிந்தாமல் ஆரிச்சம்பட்டியையும் நமது எல்லைக்குள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எனது திட்டத்தை நிறைவேற்ற எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் பயனில்லாமல் போய்விட்ட காரணத்தால் தான் அந்த பெண்களை சிறை எடுத்து ராச்சாண்டார் மலையில் வைக்க நேரிட்டது. அதை கேள்விப்பட்ட சின்னமலை கொழுந்து நேராக உன்னிடம் வந்து முறையிட்டிருக்க வேண்டும். நீ அவனுக்காக மனமிறங்கி அந்த பெண்களை விடுவிப்பதற்கு நிபந்தனையாக இருவரையும் மாந்தியப்பனுக்கு மணமுடிக்க சின்னமலை கொழுந்தின் சம்மதத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்படித்தான் நடக்கும் என்று நான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அந்த சின்னமலை கொழுந்து ராச்சாண்டார் மலையின் மீது படையெடுத்து நமது படை தளபதியையும் கொன்றுவிட்டான். அப்படியென்றால் எனக்கு மட்டுமல்ல, வெற்றியன்றி வேறொன்றையும் இதுவரை அறியாத தலையூர் அரசுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவு. செல்லாத்தா கவுண்டரோட இந்த வார்த்தைகள் தலையூர் காளியுடைய உரமிக்க நெஞ்சத்தை குன்றிட செய்தது என்றாலும் அவன் பொறுமை இழக்காம அவரை பார்த்து கேட்டான். ஆரிச்சம்பட்டிக்காரர்கள் ராச்சாண்டார் மலையில் நமது வீரர்களை வெற்றி கொண்டதற்கு காரணம் சின்னமலை கொழுந்தின் வீரமோ திறமையோ அல்ல என்றும், இரண்டு இளம் வீரர்களின் ஆற்றலின் விளைவுதான் நமக்கு ஏற்பட்ட தோல்வி என்றும் நான் கேள்விப்பட்டேனே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்னு கேட்டான். செல்லாத்தா கவுண்டர்னால தலையூர் காளியுடைய இந்த கேள்விக்கு தெளிவா பதில் சொல்ல முடியல. காரணம், அவருக்கும் அந்த வீர வாலிபர்களை பத்தின விவரம் எதுவும் தெரியாது. ஆனா அந்த வாலிபர்களுடைய சாகசத்தினாலதான் ராச்சாண்டார் மலை தோல்வி ஏற்பட்டது அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அந்த பொடியன்களை யார் என்று எனக்கும் தெரியவில்லை. போரில் புலிகளாக இருக்கிறார்கள் என்று ராச்சாண்டார் மலையில் காயம்பட்டு கிடக்கும் நமது துணை தளபதிகளில் ஒருவனே என்னிடம் வந்து சொன்னான் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் நெஞ்செரிச்சலோடு சொன்னாரு. ஆரிச்சம்பட்டியின் வெற்றிக்கு திடீரென தோள் கொடுத்த அந்த தீரமிக்க வீரர்கள் இருவரும் யாராகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு வியப்புக்குரிய விழிகள்ல பதித்து உலவிய தலையூர் காளியுடைய காதுகள்ல, அவர்கள் யார் என்று நான் கூறுகிறேன் அப்படிங்கிற சொற்கள் விழுந்திடவே அவன் மட்டும் இல்ல, செல்லாத்தா கவுண்டரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாரு. இதழோரமா புன்னகையை நெளிய விட்டுக்கொண்டு மாயவர் அவங்கள நோக்கி மெல்லமா நடந்து வந்தார். உங்களை தேடிக்கொண்டே இருக்கிறேன், எங்கு போய்விட்டீர்கள் அப்படின்னு கொஞ்சம் ஆறுதல் பெற்றவனா தலையூர் காளி ஆவலோடு கேட்டா. உன்னிடம் சொல்லிவிட்டுத்தானே புறப்பட்டேன். அண்டை அருகாமையில் உள்ள ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களிடமெல்லாம் நமது தலையூர் அரசின் அணுகுமுறைகள் எவ்வாறு அமைதல் வேண்டும் என்ற விவரங்களை ஆங்காங்கு சென்று அறிந்து வரத்தான் சென்றிருந்தேன். எனது பழைய நண்பர் ஆசான் ராக்கியண்ணனை சந்தித்தேன். குன்றுடையான் குடும்பத்தினரை பார்த்தேன், பேசினேன். அந்த சமயம் நான் எதிர்பாராத விதமாக இப்போது நீயும் செல்லாத்தா கவுண்டரும் எந்த இளைஞர்களை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த இளைஞர்களும் அங்கு வந்துவிட்டார்கள். இத சொல்லிட்டு மாயவர் காளிமன்னனுடைய தோள்ல தட்டி கொடுத்தாரு. அப்படி தட்டுனது பொறுமையா இரு, பொங்கி எழுந்து விடாதே அப்படின்னு அவனை அமைதிப்படுத்துவது மாதிரி இருந்துச்சு. அந்த இளைஞர்கள் தான் யார் என்று அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ராச்சாண்டார் மலையில் நமது தளபதி திருமலையையே வீழ்த்துகிற அளவுக்கு ஆற்றல் பெற்ற வீரர்கள் யாராக இருக்க முடியும் அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். அவன் மாயவர்கிட்ட உடனே பதிலை எதிர்பார்த்தான். மாயவரோ அவன் எதிர்பார்த்தவாறு பதில் கூறியிருப்பாரோ என்னவோ, அதுக்குள்ள செல்லாத்தா கவுண்டர் குறுக்கிட்டு விட்டாரு. தலையூர் தளபதி மட்டும் கொல்லப்படவில்லை, ராச்சாண்டார் மலையை இழந்து விட்டதால் தலையூரின் மானமும் கொல்லப்பட்டு விட்டது. அதற்கு துணை நின்ற அந்த துடுக்குமிக்க பொடியன்களை யார் என்று கண்டுபிடித்தே ஆக வேண்டும். இப்படி பேசின செல்லாத்தா கவுண்டருடைய பேச்சுல எரிச்சல் எரிமலை குமுறியத மாயவர் உணர்ந்து கொண்டாரு. கவுண்டர் அவர்களே, காளிமன்னன் இயல்பாகவே நல்ல உள்ளம் படைத்தவன் என்பது எனக்கு தெரியும். ஓங்கி உயர்ந்த மலையிலிருந்து கீழே விழும் அருவியாக இருந்தால் நீங்கள் கலக்கும் விஷத்தை அடித்துக் கொண்டு சென்றுவிடும். இவனோ தேங்கி நிற்கும் திருக்குளமாக அல்லவா இருக்கிறான். அதனால் நீங்கள் சிறிதளவு விஷம் தூவினாலும் அது பரவி பாழாக்கி விடுகிறது இவனுடைய உள்ளத்தை அப்படின்னு மாயவர் சொன்னாரு. மின்னல் போன்ற மாயவருடைய தாக்குதல் செல்லாத்தா கவுண்டரை உலுக்கிவிட்டது. காளி மன்னனும் கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சான். மாயவரே, தலையூருக்கு நீர் அமைச்சர் மட்டுமே, நான் மன்னனுக்கு புரவலர் என்பதை மறந்துவிட வேண்டாம். மமதை உமது கண்களை மறைத்தால் பிறகு நான் பொல்லாதவனாக மாறிவிடுவேன் அப்படின்னு சீறினாரு செல்லாத்தா கவுண்டர். நீர் என்னை பயமுறுத்துவது எப்படி இருக்கிறதென்றால் பாம்பு கடிப்பேன் என்று சொல்வது போல் இருக்கிறது. சொல்லிவிட்டு கடிக்காது பாம்பு, அதன் வாலை மிதித்தாலே போதும் நச்சுப்பல் உடலில் ஏறும். பிறகு உச்சி முதல் உள்ளங்கால் வரையில் விஷமாக மாறும். எப்படியோ நீர் யார் என்பதை நீரே முன்வந்து ஒத்துக்கொண்டதற்கு நன்றின்னு மாயவர் சொன்னாரு.
இதற்கு மேல் என் வாய் பேசாது, வாள்தான் பேசும் அப்படின்னு உரத்த குரல்ல கத்திக்கொண்டே செல்லாத்தா கவுண்டர் வாள உருவுனாரு. அதுக்குள்ள காளிமன்னன் பாய்ந்து போய் அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு, தயவு செய்து அமைதியாக இருங்கள். நமது தளபதி திருமலையை கொன்று ராச்சாண்டர் மலையில் வெற்றி கொடி நாட்டிவிட்டு சென்ற அந்த பொடியன்கள் யார் என்று மாயவர் சொல்லட்டுமே. அதற்குள் ஏன் அவசரப்பட வேண்டும்? எதற்காக பேச்சில் அபசுரம் கிளம்ப வேண்டும் அப்படின்னு திடமான துணியில சொல்லி அங்க தோன்ற இருந்த அமளிக்கு தொடக்கத்திலேயே முற்றுப்புள்ளி வச்சான். அந்த இளம் வீரர்கள் யார் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு மாயவர் தன்னுடைய தாடிய தடவி கொண்டப்ப காளி மன்னனுடைய முகத்துல ஆவல் ததும்பி வழிஞ்சுது. ஆசான் ராக்கியண்ணனின் மாணவர்கள் அவர்கள் அப்படின்னு மாயவர் சொன்னாரு. ஆசானின் மாணவர்களான்னு காளிமன்னன் கேட்டான். ஆமாம் காளி, ஆசானின் மாணவர்கள் மட்டுமல்ல, அவருடைய வளர்ப்பு பிள்ளைகள் கூட. அப்படியா? ராக்கியண்ணன் நமது சொல் கேட்டு நம்முடைய அரசுக்கு விசுவாசமாக இருப்பவராயிற்றே. அவருடைய வளர்ப்பு பிள்ளைகள் நமது தளபதியை கொன்றார்கள் என்பது வேடிக்கையாக இருக்கிறதேன்னு காளிமன்னன் சொன்னான். மாயவரப்ப, காளிமன்னா, சுமார் 20 வருடங்களுக்கு முன்னால் கூட இதோ இந்த செல்லாத்தா கவுண்டரின் யோசனைப்படி ஆசான் ராக்கியண்ணன் உனக்கு மாபெரும் உதவியொன்றை செய்துள்ளார் அல்லவா அப்படின்னு சொன்னாரு. எந்த உதவியை சொல்லுகிறீர்கள் அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். அது மறந்துவிட்டதா உனக்கு? மறக்கக்கூடாத ஒன்றாயிற்றே அது. அதாவது குன்றுடையானுக்கு பிறந்த குழந்தைகளால் உன்னுயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று அம்மன் சொன்னதாக பூசாரி மீது ஆவேசம் வந்து சொல்ல, அதனால் அந்த குழந்தைகளை கொன்றுவிட திட்டம் தீட்டினீர்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பை ராக்கியண்ணன் அவரே முன் வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு மாயவர் சொன்னப்ப, இதெல்லாம் தங்களுக்கு யார் சொன்னதுன்னு காளிமன்னன் கேட்டா. உண்மைகள் தங்கம் மாதிரி ஓராயிரம் ஈராயிரம் அடி மண்ணுக்கு கீழே மறைந்து கிடக்கும். என்றாவது ஒரு நாள் சுரங்கங்கள் அமையும். தங்கத் துகள்கள் வெளியே வருவது மாதிரி உண்மைகளும் வெளியே வந்து ஒளி உமிழும். ராக்கியண்ணன் இப்படி சொன்னது கேட்ட காளிமன்னன், உவமை போதும், உண்மையை வெளிப்படுத்தியது யார் அப்படின்னு கேட்டான். ராக்கியண்ணனேதான்னு மாயவர் பதில் சொன்னாரு. ராக்கியண்ணனா அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். ஆச்சரியமாயிருக்கிறதா காளி? அந்த குழந்தைகளை குன்றுடையான் குடும்பத்திலே இருந்து பிரித்து உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்த அதே ராக்கியண்ணன் எதற்காக தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார் என்று ஆச்சரியமாகத்தான் இருக்கும் உனக்கு. ஆனால் ஒன்று, அவர் அந்த குற்றத்தை செய்யாத காரணத்தால் தான் என்னிடம் உண்மையை விரித்து வைத்து விட்டார் அப்படின்னு மாயவர் சொன்னார். என்ன சொல்கிறீர்கள்? ராக்கியண்ணர் அந்த காரியத்தை செய்யவில்லையா? அந்த இரட்டை குழந்தைகளை அவர் என் கையில் ஒப்படைத்தார். அவர் அந்த குற்றம் செய்யவில்லை என்று எப்படி கூறுகிறீர்கள்னு காளிமன்னன் கேட்டான்.
குழந்தைகள் உன் கையிலே ஒப்படைக்கப்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் அந்த குழந்தைகள் குன்றுடையானின் குழந்தைகள் அல்லன்னு மாயவர் பதில் சொன்னார். என்ன என்ன மாயவரை சொல்கிறீர்கள்னு காளிமன்னன் கேட்டான். மாயத்தீவு, அதில் ஒரு மர்ம மனிதன். அவன் மந்திரத்தில் மாங்காயை தேங்காயாக்கி காட்டுகிறான் என்கிற கதை மாதிரி இருக்கிறதே என்று நினைக்காதே. நடந்ததைத்தான் நான் சொல்லுகிறேன். உதயமாகும் செங்கதிருக்கு கருந்திரையிட்டு உலகத்தை இருட்டாக்கிவிட முடியாது. அதே போலத்தான் விடிய வேண்டிய நேரம் வந்து வெள்ளியும் முளைத்து விட்டது. எனவேதான் உனக்கும் தலையூருக்கும் நான் ஆற்றிட வேண்டிய கடமையை உணர்ந்து செயல்பட துடிக்கிறேன். நல்லவைகள் கசக்கும், நான் அறிவேன். ஆனால் அதுவேதான் நலிவு போக்கும் மருந்து என அருந்தி நலம் பெற வழிகாண வேண்டும்னு மாயவர் சொன்னார். வளர்த்த வேண்டாம், சொல்லுங்கள். அவை குன்றுடையானின் குழந்தைகள் அல்ல என்றால் பிறகு யாருடைய குழந்தைகள்னு காளிமன்னன் கேட்டான். அதுவா, ஆசான் ராக்கியண்ணனின் குழந்தைகள். அவருடைய குழந்தைகளைத்தான் நீ கொன்றிருக்கிறாய். குன்றுடையான் பெற்ற குல மாணிக்கங்களை காப்பாற்றுவதற்காக தனது குழந்தைகளை தியாகம் செய்த உத்தமனின் காலடிகளை காலமெல்லாம் பூஜை செய்யலாம்னு மாயவர் சொன்னாரு. சரி சரி, ஆசான் எவ்வளவு பெரிய மனிதர், என்னை ஏமாற்றியிருக்கிறார். அவருக்கு புகழாரம் சூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படியானால் அந்த குன்றுடையானின் குழந்தைகள் என்ன ஆனார்கள்னு காளிமன்னன் கேட்டான். அவர்கள்தான் ராச்சாண்டார் மலையில் தங்களது தின்தோள் வீரத்தை காட்டி தளபதி திருமலையையும் தீர்த்து கட்டிய பொன்னர் சங்கர் என்னும் புலிக்குட்டிகள்னு மாயவர் சொன்னார். அவர்கள்தானா அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். ஆமாம் காளி, அவர்களேதான். ஆசான் ராக்கியண்ணனின் பாசறையில் பயின்றவர்கள். இப்போதும் சொல்கிறேன், அவர்களை நீ எதிரிகளாக கருதவே தேவையில்லை அப்படின்னு மாயவர் சொன்னார். ஓஹோ, குத்தவரும் கொம்பு மாடுகளை கும்பிட்டு தொழுது குடலை கிழித்து கொண்டு சாவு என்கிறீர்களான்னு காளிமன்னன் கேட்டா. தலையூர் காளி பொறுமை இழந்து இந்த கேள்வியை கேட்டவுடனே சமயம் பார்த்து காத்திருந்த செல்லாத்தா கவுண்டர் மாயவர் மீது வார்த்தை கணைகளை தொடுத்தாரு. ஏதோ மாபெரும் சதியொன்று பின்னப்பட்டிருக்கிறது. இந்த சதிக்கு மாயவரும் உடந்தையோ என சந்தேகப்படும் அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கிறது. குன்றுடையானின் குழந்தைகளால் வர இருக்கும் ஆபத்தை தவிர்த்து கொள்ள அம்பாள் இட்ட கட்டளைப்படி நடக்க வேண்டிய நிலைமை நமக்கு. அதற்கு துணை நிற்பதாக நடித்த ராக்கியண்ணன் கடைந்தெடுத்த துரோகமே செய்திருக்கிறார். இந்த சூழலில் அவரால் தயாரிக்கப்பட்ட அந்த பொன்னரும் சங்கரும் நமக்கு விரோதிகள் அல்ல என்பது மாய்மாலம். அதை நம்புவது பைத்தியகாரத்தனம் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னாரு.
செல்லாத்தா கவுண்டர் அவர்களே, உமது சொந்தக்காரர்களை அழிப்பதற்கும் உமது ஆட்சி எல்லைக்கு உரிமை கொண்டாட யாரும் முளைத்துவிடக் கூடாது என்பதற்கும் குன்றுடையானிடமிருந்து பறித்து கொண்ட வளநாடு ஆட்சிக்கு அவனுடைய வாரிசுகள் யாரும் வந்துவிடக் கூடாது என்பதற்கும் நீர் போட்ட திட்டமே அம்பாள் அருள்வாக்கு. இது எனக்கு நன்றாகவே தெரியும். உமது மாயையில் சிக்கி நீர் சொல்வதை அப்படியே நம்பிவிடும் காளி மன்னனும் குழந்தைகளை கொல்லுமாறு ராக்கியண்ணனை பணித்து விட்டான். ராக்கியண்ணன் உம்மை போல சுயநலவாதி அல்ல. கொங்கு சமுதாயத்தின் வீர காவியங்கள் பொன்னர் சங்கர் எனும் மனித உருவங்களில் வந்திருக்கின்றன என்பதை முன்கூட்டி உணர்ந்தவர் போல அவர்களை காப்பாற்ற தனது குழந்தைகளை தியாகம் செய்திருக்கிறார் அப்படின்னு மாயவர் சொன்னார். மாயவரோட இந்த விளக்கத்தை தலையூர் காளியினால நம்பவும் முடியல. தன்னிடம் பொய்யுரைத்து குன்றுடையானுடைய குழந்தைகளை காப்பாற்றி தனக்கு எதிரான அணியில நிறுத்தியுள்ள ராக்கியண்ணனுடைய செயலை பொறுத்து கொள்ளவும் முடியல. அதுக்கும் மேலா ராக்கியண்ணனுக்காக மாயவர் பரிந்து பேசுவதை சகிக்க முடியாம அவன் கொதிச்சான். காளியுடைய உதடுகள் மிக சூடான சொற்களை உச்சரிச்சுது. துரோகம், துரோகம், என்னை சுற்றிலும் துரோகம் அப்படின்னு காளிமன்னன் கத்துனான். அவனை சுற்றியிருக்கும் துரோகம் செல்லாத்தா கவுண்டர் தானே அப்படின்னு நினைச்சவாறே பரிதாபமா சிரிச்சாரு மாயவர். காளிமன்னன் தன்னுடைய கையை தட்டி யாரங்கே அப்படின்னு அதட்டுனான். பாதுகாப்பு வீரர்கள் 2 பேர் ஓடோடி வந்து வணங்கி நின்னாங்க. தலைமை தளபதியை கூப்பிடு அப்படின்னு ஆணையிட்டான். பறந்து வந்தது மாதிரி படை தளபதி பராக்கிரமன் முகத்துல பாதிய மீசைகள் ஆக்கிரமித்துக் கொண்ட நிலைமையில மன்னனுக்கு எதிரில வந்து தலை குனிந்து வணக்கம் தெரிவித்தான். காளி மன்னன் பராக்கிரமன் கிட்ட ஆணை பிறப்பித்தான். பராக்கிரமா, நமது படையில் ஒரு பகுதி உடனடியாக ஆரிச்சம்பட்டிக்கு போகட்டும். அங்கே கோட்டையை முற்றுகையிட்டிருக்கும் மாந்தியப்பனுக்கு உதவியாக நமது படை செயல்படட்டும். இன்னொரு பகுதியை இப்போதே குடையூருக்கு அனுப்புக. குடையூரில் குன்றுடையானின் அரண்மனையையும் அவனுடைய படையையும் நாளை காலைக்குள் நமது காலடியில் விழ செய்ய வேண்டும். இந்த படையெடுப்பின் நோக்கம் ஆரிச்சம்பட்டி ராச்சாண்டார் மலைப்பகுதி முழுமையையும் செல்லாத்த கவுண்டரின் வடநாட்டு ஆட்சிக்கு கீழே வரப்பட வேண்டும் என்பதாகும். சின்னமலை கொழுந்துக்கு பக்கபலமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்திடும் குன்றுடையானின் கொட்டத்தையும் அடக்க வேண்டும். அதற்காகத்தான் அவனுடைய குடையூரை கைப்பற்ற வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கிறேன். மூன்றாவதாக, நமது படையில் ஒரு பகுதியினர் திறமை மிக்க துணை தளபதிகளின் கண்காணிப்பில் சங்கரன்மலை கோட்டைக்கு புறப்பட வேண்டும். அங்கே இருக்கும் குன்றுடையான் குடும்பத்தார், சின்னமலை கொழுந்தின் குடும்பத்தார் யாரையும் பாக்கி இல்லாமல் உடனடியாக கைது செய்ய வேண்டும். காளிமன்னன் இப்படி கட்டளைகளை பிறப்பிக்கும் போது கூட செல்லாத்தா கவுண்டரால சும்மா இருக்க முடியல. அங்கேதான் அந்த பொடியன்கள் பொன்னர் சங்கர் இருப்பார்கள். அவர்களை உயிரோடு கைது செய்யுங்கள், அல்லது களத்திலேயே வீர ஸ்வர்க்கத்துக்கு அனுப்பி வையுங்கள் அப்படின்னு குறுக்கால ஒரு உத்தரவை போட்டாரு.
மாயவரால மௌனமா இருக்க முடியல. தலையூரான் தணல் மீது நிற்கிறான் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல அவனுடைய சினம் தனித்திட எடுக்கிற முயற்சிகள் பலனளிக்காதுங்கிறதையும் அவர் புரிந்து கொண்டிருந்தாலும் கூட தன்னுடைய கடமையை செய்யணுங்கிற எண்ணத்தோடு காளி மன்னனுக்கு பக்கத்துல போய் அவனுடைய கரங்களை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாரு. காளி, அவசரப்பட்டு முடிவுகளை மேற்கொள்ளாதே. பொன்னரும் சங்கரும் தலையூரின் எதிரிகளாக வருவார்கள் என்று யாருடைய சுயநலத்துக்காகவோ சொல்லப்பட்ட பொய்யுரையை நம்பி நீ செயல்படுகிறாய். உனது செயல்களின் மூலம்தான் அவர்கள் இனி உனக்கு எதிரிகளாக மாறுவார்களே தவிர அம்மன் அருள்வாக்கின்படி அவர்கள் பிறக்கும் போதே உனது எதிரிகள் அல்ல. அம்மன் பெயரை சொல்லி பூசாரி செம்பகுடனை கையில் போட்டுக்கொண்டு இதோ இங்கு நிற்கும் இந்த செல்லாத்தா கவுண்டர் செய்த ஏமாற்று வேலை அது என்பதே என் கருத்துன்னு மாயவர் சொன்னார். மாயவர் இப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே ஆவேசம் வந்தவனை போல காளி மன்னன் அலறிவிட்டான். செல்லாத்தா கவுண்டரை இழித்துரைக்க நான் யாரையும் அனுமதிக்க மாட்டேன். இது போதாதா செல்லாத்தா கவுண்டருக்கு? இப்படி ஒரு வாய்ப்பத்தானே அவர் எதிர்பார்ப்பாரு. மளமளன்னு அவரு பேசத் தொடங்கினாரு. பெரிய மன்னர் என்னை இந்த அரசுக்கும் காளிமன்னனுக்கும் புரவலராக நியமித்த காலம் தொட்டு அணுவளவும் பிரியாமல் அருகிருந்து ஒரு தாயைப் போல பரிவு காட்டி வருகிறேன் நான். மந்திரி மாயவரோ நாட்டுப்பற்று சிறிதும் கூட இல்லாமல் கோபதாபங்களை காரணம் காட்டி பல ஆண்டு காலம் ஊர் சுற்றிவிட்டு மீண்டும் பதவிக்காக இங்கு வந்தவர். ஏதோ பெரியவர் மேதை என்பதற்காக காளிமன்னன் மரியாதை காட்டியதையும் நானும் இவரை ஒரு பொருட்டாக மதித்து இவருடைய கருத்துகளுக்கு இதுவரை மறுப்பு தெரிவிக்காமல் இருந்ததையும் நமது பலவீனம் என்றே நினைத்து விட்டார். எனக்கு என்ன வந்தது? எனக்கேது சுயநலம்? என்னுடைய வளநாடு, அரண்மனை, கோட்டை அனைத்துமே தலையூருக்கு தாரை வார்க்கப்பட வேண்டுமென்றால் அதை உடனே செய்துவிட்டு ஒரு துறவி போல காவியுடை அணிந்து தலையூர் அரண்மனையில் ஒரு மூலையில் கிடந்து ஆண்டவனை சேவித்துக் கொண்டிருக்க நான் தயார். என்னை பார்த்து மாயவர் மனம் துணிந்து குறை சொல்லவும் அதை நான் கேட்டுக்கொண்டிருக்கவுமான ஒரு காலமும் வந்துவிட்டதே. அதுவும் மன்னனுக்கு நேராக என் கௌரவம் குப்பை தொட்டியில் வீசி எறியப்படுகிறதென்றால் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இனியும் நான் உயிர் வாழ வேண்டுமா? இப்படி சொல்லி உருக்கத்தை ரொம்ப அதிகமாகவே கலந்து நடிச்ச செல்லாத்தா கவுண்டருடைய நாடகத்துல தலையூர் காளி மேலும் மயங்குனான். எதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டும்? மாயவருடைய யோசனையை கேட்டு நான் ஒன்றும் போரை நிறுத்தப் போவதில்லை. படைத்தளபதி பராக்கிரமனுக்கு நான் பிறப்பித்த ஆணைகள் திரும்ப பெறக்கூடியவைகள் அல்ல. குடையூர் கோட்டை கொத்தளங்கள் நமது வசமாகும். ஆரிச்சம்பட்டி இனிமேல் நமது கொடி நிழலில். சங்கரன் மலையில் உள்ள குன்றுடையான் குடும்பமும் ஆரிச்சம்பட்டி குடும்பமும் தலையூர் சிறைசாலையில் தவமிருக்க வேண்டும். இப்படி தலையூர் காளி முழக்கம் செஞ்சா.
ராக்கியண்ணனை வெளியே விட்டு வைப்பதும் நல்லதல்லவே அப்படின்னு சொல்லி செல்லாத்தா கவுண்டர் தன்னுடைய தூபத்துல ஒரு பிடி சாம்பராணியை அள்ளி போட்டாரு. அது நல்லா புகஞ்சுது. ஆமாம், ஆசான் என்று பார்க்காமல் அந்த துரோகி ராக்கியண்ணனையும் கைது செய்க அப்படின்னு கூச்சலிட்டான் தலையூர் காளி. நான் சொல்வதை கேள் காளி அப்படின்னு சொன்னாரு மாயவர். முடியாது, பராக்கிரமா, ஆணையை நிறைவேற்று அப்படின்னு சொல்லிட்டு காளி மன்னன் அந்த இடத்தை விட்டு அகன்றான். இனி எனக்கு இங்கு வேலையில்லை அப்படின்னு சொல்லியவாறே மாயவர் அங்கிருந்து வெளியேறுவத காளி மன்னன் பார்த்தான்னாலும் அதுக்காக அவன் கவலைப்பட்டு அதிர்ச்சி அடையல.